ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஒரு ரெசிபி போதுங்க, இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, தயிர் சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே இது வேறு லெவல் காம்பினேஷனில் இருக்கும். இந்த தக்காளி ஊறுகாவை இந்த மெத்தடில் செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா த்ரீ டு ஃபோர் மந்த் வரைக்கும் கூட இது கெட்டு போகாமல் இருக்குங்க. அதே நேரத்தில் இப்போ வந்து தக்காளியோட விலை ரொம்பவே கம்மியாக இருக்குது. இந்த டைமில் இந்த ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் இதை சிம்பிளாகவும் பண்ணலாம். ஸோ இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய இந்த தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க. அதை ஹாட் வாட்டரில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா ஊறட்டும். அடுத்ததான் ஒரு கிலோ தக்காளியை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கக்கூடிய தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். அப்போ தான் அது மேலே இருக்கக்கூடிய தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகும். பத்து நிமிஷம் வெயிலில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி வெயிலில் வைக்கல அப்படின்னாலும் டவல் வச்சு கூட நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததான் இந்த தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். மேலே இருக்கக்கூடிய இந்த பார்ட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி தூக்கி தூர போட்டுருங்க. அடுத்ததாக இந்த தக்காளியை வந்து நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதனால் இந்த தக்காளியை வந்து ஒரு எட்டு பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த ஜூஸ் வந்து ரொம்ப வெளியில் வராமல் ஓரளவுக்கு இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு எட்டு பீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த தக்காளியை வந்து தூக்கி தூர போட்டுடலாம். இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா தக்காளியுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய தக்காளி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தக்காளி எடுத்தாலுமே இந்த மாதிரி ஒரு எட்டு பீஸாக கட் பண்ணால் போதும். இதே மாதிரி எல்லாத்தையும் ஒரே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா தக்காளியும் ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததான் நம்ம ஊறுகாய் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா தக்காளியுமே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்கு நான் மொத்தமாக இரநூறு எம்எல் அளவுக்கு ஆயில் எடுத்திருக்கேங்க. அதில் ஐம்பது எம்எல் அளவுக்கு ஆயில் மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். டேபிள் சால்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா அந்த சால்ட்டும் ஆயிலும் வந்து எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இதை கலந்து விட்டுக்கலாங்க. அதே நேரத்தில் இதில் ஒரு ட்ராப் வாட்டர் கூட நம்ம எக்ஸ்ட்ரா வெளியிலேருந்து சேர்க்கக்கூடாது. இதில் இருக்கக்கூடிய தண்ணி, தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணி வச்சு மட்டும்தான் இந்த ஊறுகாவே நம்ம பண்ணணும். ஈவன் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்களில் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி லைட்டாக கொதிச்சு வந்ததும் இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா வேக விடலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம கடுகு வெந்தயம் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைனா சீக்கிரமாக இது வந்து கரிஞ்சு போயிடும். இப்போ இது ரெண்டுமே வந்து நல்லா ஃப்ரை ஆகி இந்த கடுகு வந்து நல்லா வெடித்து வரணும். இந்த வெந்தயம் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் மாறி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுறலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இதில் வந்து நம்ம ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த குட்டி குட்டி நாரெல்லாம் புளியில் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் இதை வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கம்ப்ளீட்டாக ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. கம்ப்ளீட்டாக இதை வந்து ஆற வச்சுக்கலாம். தக்காளி ஆறுறதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய கடுகு வெந்தயம் வந்து ஒரு குட்டி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ரொம்ப நைஸாக அரைக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக நம்ம ஆற வச்சுருக்கக்கூடிய தக்காளியை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததாக ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கக்கூடிய நூற்றி ஐம்பது எம்எல் ஆயிலை வந்து இந்த கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிவிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டை வந்து தோல் நீக்கிட்டு நல்லா ரேண்டமாக இதை வந்து தட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு கொத்தளவுக்கு காஞ்ச கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ண வேண்டாம். இது கூட ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு இருபத்தி ஐந்து கிராம் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தக்காளி புளி அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி இதை ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணிக்கலாம்.
ஃபோர் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து நல்லா குக் ஆகி மேலே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கக்கூடிய கடுகு வெந்தய பொடியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே மறுபடியும் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இதை குக் பண்ணிக்கலாம். கடுகு வெந்தய பொடி ஆட் பண்ணிவிட்டு டூ மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இது ஓரங்கள் எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்ல கலராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டதுன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கம்ப்ளீட்டாக சூப்பராக நல்லா ரெ ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இது ரெடியானதும் இதை வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இதை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா த்ரீ டு ஃபோர் மந்த் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும். இது ஒன்று மட்டும் போதுங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வேறு லெவல் காம்பினேஷனில் இருக்கும். அதே மாதிரி நான் சொல்லியிருக்கக்கூடிய அளவுகள் எல்லாமே வந்து ஒரு கிலோ தக்காளிக்கு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கூட சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா அளவுகள் எல்லாமே கூட சேர்த்துக்கோங்க. கம்மியாக செய்கிறீங்கன்னா அளவுகள் எல்லாமே கம்மி பண்ணி செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.